கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே நாம் தியானம் செய்திருக்கிறதான வேத வசனம், இன்றைய வேத வாக்கு தமது சாயலில். வசனாதாரம் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26வது வசனம். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்றார். ஆதியாகமம் 1:26 வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் மனுஷனை சிருஷ்டிக்கும் பொழுது எப்படி சிருஷ்டித்தார்? எதை நினைத்து சிருஷ்டித்தார்? யாரிடம் ஆலோசனை கேட்டு சிருஷ்டித்தார்? யாரை மாதிரியாக வைத்து சிருஷ்டித்தார்? அவன் எப்படி இருக்க வேண்டும் என்று சிருஷ்டித்தார்? சிந்தித்து பாருங்கள். இப்படிப்பட்டதான கேள்விகளுக்கு என்றைக்காவது நமக்கு பதில் கிடைத்திருக்கிறதா? இல்லை, அல்லது இப்படிப்பட்டதான கேள்விகளைப் போல் நமக்கு என்றைக்காவது ஒரு கேள்விகள் தோன்றியிருக்கிறதா? சிந்தித்து பாருங்களேன். ஒரு தச்சன் பல பலகைகளை எடுத்து ஒவ்வொன்றாக வெட்டி இழைத்து நாற்காலி மேஜைகளை செய்வது போல அவர் சிருஷ்டித்தாரா? இல்லை என்றால் ஒரு சிற்பி பெரிய பாறாங்கல்லை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி சிலையை உண்டாக்குவது போல மனுஷனை உண்டாக்கினாரா? இரண்டுமே இல்லை. மனிதனை தம்முடைய சாயலிலும் தம்முடைய ரூபத்தின்படியும் அவர் சிருஷ்டித்தார். எல்லா சிருஷ்டிக்கும் மேலாக மனிதனை தன்னோடு உறவு கொண்டு ஐக்கியம் கொள்ளும் ஒரு சிருஷ்டியாக உருவாக்கினார். தாம் உருவாக்கின மனிதன் மேல் அளவற்ற அன்பு வைத்தார். வேதம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார் என்று வேதவசனம் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 27வது வசனத்தில் சொல்கிறது. பிரியமானவர்களே, அப்படியானால் அவருடைய அன்பை பாருங்கள். தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் 1:28 வாசிக்கிறோம். தான் சிருஷ்டித்த எல்லா சிருஷ்டிப்பின் மேலும் மனிதனுக்கு ஆளுகையை கொடுத்தது தேவன் மனிதன் மேல் வைத்திருந்த அன்பை காண்பிக்கிறது அல்லவா? நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம், ஒரு பாக்கியம். ஆதியாகமம் 1:28 வாசிக்கிறோம். நீங்கள் ஆள பிறந்தவர்கள் எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தும்படி அழைக்கப்பட்டவர்கள், பெருகும்படி கர்த்தரிடத்திலிருந்து உத்தரவு பெற்றுக்கொண்டவர்கள். கர்த்தர் உங்களை எவ்வளவு மேன்மையாய் எண்ணியிருக்கிறார் என்பதை ருசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். தேவனை அப்பொழுது ஸ்தோத்தரிப்பீர்கள்.
எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் அதை குறித்து சொல்லும்போது, உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் அவனை அதிகாரியாக வைத்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்று அவன் அப்படியாக சொல்கிறான். சகலத்தையும் அவனுக்கு கீழ்ப்படுத்தினார் என்கிற விஷயத்தில் அவர் அவனுக்கு கீழ்ப்படுத்தாத பொருள் ஒன்றும் இல்லை என்று குறிப்பிடுவதை காண்கிறோம். குறிப்பிட்டு சொல்கிறதை நாம் காண்கிறோம். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 7, 8 வசனங்களில் கர்த்தர் இவ்விதமாய் மனுஷனுக்கு ஆளுகை தர காரணம் என்ன? மனுஷனை இவ்வளவாய் நேசித்ததின் ரகசியம் என்ன? ஆம், எல்லா சிருஷ்டிக்கும் மேலாக மனிதனை மேன்மையான சிருஷ்டியாக உருவாக்கி தன்னுடைய பிள்ளையாக நிலைநிறுத்தவே அவர் விரும்பினார். பிரியமானவர்களே, உங்களை பார்க்கும்போது கர்த்தருக்கு உங்கள் மேல் ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்பதே அந்த எதிர்பார்ப்பு. அவருடைய துதியை அவரை நாம் உயர்த்தும்படிக்காக, அவருடைய நாமத்தை நாம் போற்றும்படிக்காக அவர் நம்மை ஏற்படுத்தியிருக்கிறார். தேவ பிள்ளையே, கர்த்தரை துதிக்கும்படியாக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அவரை துதித்து ஐக்கியம் கொள்ளும்பொழுது சகல ஆளுகையையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அதிகாரம் வல்லமை உடையவர்களாக ஜீவிப்பீர்கள். நாம் ஒரு நாளும் மறக்காமல் இருக்க வேண்டும் அதை. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்ற வசனத்தின் பிரகாரமாக, 34ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தின் பிரகாரமாக எல்லா காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன் என்று. அதனாலே நம்மை கர்த்தர் தெரிந்து கொண்டதான நோக்கம், கர்த்தர் நம்மை சிருஷ்டித்ததான நோக்கம் அவரை துதிக்கும்படியாக, அவருடைய நாமத்தை உயர்த்தும்படிக்காக சகல நாளும் அவரை நாம் போற்றி, அவரை உயர்த்தி, அவருடைய நாமத்தை சொல்லி அவருக்கு துதிகளை மகிமைகளை செலுத்தும்படிக்காக, அவரை ஆராதிக்கும்படியாக, அவரை தொழுது கொள்ளும்படிக்காக தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்நாள் முழுவதுமாக தேவனை ஆராதிக்கும்படியாகவே கோடான கோடி தேவதூதர்கள் இருப்பினும் மனிதனை அவர் சிருஷ்டித்ததான நோக்கம், உருவாக்கினதான நோக்கம் தேவனை ஆராதிக்கும்படிக்காக. அதிலே நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். இன்னும் அநேக மக்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்கள் தேவனை அறியாதபடிக்கு தங்களுடைய மனம் போன போக்கிலே வாழ்கிறார்கள். நாம் எப்படி இருக்கிறோம்? நாமும் மனம் போன போக்கிலே வாழ்கிறோமா? கர்த்தரை தெரிந்து கொண்டு நம்மை கர்த்தர் தெரிந்து கொண்டதான சிருஷ்டித்தான அந்த நோக்கத்தை நிறைவேற்றும்படிக்காக அவரை துதிக்கிறோமா? அவரை ஆராதிக்கிறோமா? அவருக்கு எல்லா துதி கன மகிமை நாம் செலுத்துகிறோமா? சிந்தித்து பாருங்கள் பிரியமானவர்களே. அப்படியாக தேவன் நம்மை உண்டாக்கினதான சிருஷ்டித்தான அந்த நோக்கத்தை நாம் தொடர்ந்து புரிந்து கொண்டு அந்த வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து நாம் அவரை ஆராதிப்போம், அவரை தொழுது கொள்வோம். கர்த்தர் சதா காலமும் உயர்ந்தவராக, மென்மேலும் அவர் பெருகுகிறவராக, எல்லா துதிகளுக்கும் கனங்களுக்கும் பாத்திரராக இருக்கிறதான அந்த தெய்வத்தை நாம் தொடர்ந்து ஆராதிப்போம், தொழுது கொள்வோம். எல்லா துதி கன மகிமை அவருக்கு செலுத்துவோம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து அந்த நம்மை தெரிந்து கொண்டதான, நம்மை அழைத்ததான அந்த நோக்கத்தை உணர்ந்து செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.